எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to our channel. இந்த வீடியோல வந்து சாமி கும்பிடணும்னா யாருக்கு தான் பிடிக்காது. அதே மாதிரிதான் பிரசாதம் செய்யறப்போ கொஞ்சம் டயர்டா இருக்கும். ஏன்னா நம்ம விரதம் இருப்போம் இல்லையா? ஸோ கொஞ்சம் டயர்டு கம்பல்சரி வரும். அந்த மாதிரி டயர்ட் ஆகாம ஒன் பை ஒன்னா குயிக்கா எப்படி பிரசாதம் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் அப்படின்னு கொஞ்சம் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன். அதே விதமா சாட்டர்டே செகண்ட் சாட்டர்டே நான் எப்படி சாமி கும்பிடேன் அப்படின்ட்டு இந்த வீடியோல ஆட் பண்ண போறேன். ஸோ that நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா வீடியோ கடைசி வரை பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் எல்லா பிரசாதமே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா அது எப்படி குயிக்கா செய்யணும்ன்ட்டு தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஸோ நீங்க பார்த்துடுங்க, உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி வரும். வீடியோக்குள்ள போகலாமா? ஸ்டார்டிங் ஸ்டார்டிங்கே கோலத்தோட ஸ்டார்ட் பண்றேன். வீடு வாசல் இதெல்லாம் கிளீனா மாப் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் பண்ண பிறகுதான் வாசல்ல கோலம் போடுறதுக்கே உட்காருவேன். இன்னைக்கும் அப்படிதான் வாசல்ல கோலம் போட்டுட்டு இருக்கிறேன். இன்னைக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமா கோலம் போடலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து செம்மண்ணுல இந்த மாதிரி தேய்ச்சிக்கிறேன். இது ப்ராப்பரோட ஒரு பக்தியோட அப்படி சொல்றதுக்கு எனக்கு தெரியல. ஏதாச்சும் தப்பா சொல்லிட்டேன்னா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. கோலம் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செம்மண்ணுல தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கோலம் போட்டேன்னா பாக்குறதுக்கே கொஞ்சம் மங்களகரமா இருக்கும், நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்கும். ஸோ that நான் இப்படி பண்ணிட்டு இருக்கிறேன். செம்மண்ணை தேய்ச்ச உடனே இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டோம்னா நல்லா ஒட்டும், பாக்குறதுக்கே அழகா இருக்கும். அதனால நான் மஞ்சள் குங்குமம் கூட வச்சுட்டு இருக்கிறேன். இன்னைக்கு கோலம் வந்து கோல மாவுல போடுறது கிடையாது. இது எப்படி சொல்றதுன்னு தெரியல. தெலுங்குல வந்து சுத்த முக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அரிசி மாவுல ரெடி பண்ண சாக் பீஸ் அப்படி கூட நினைக்கலாம். ஸோ இது வந்து அரிசி மாவுல பண்ணது. இந்த மாதிரி சாமி கும்பிடுறப்போ அரிசி மாவுல கோலம் போடுறது இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனாலதான் நான் வீட்டுலவே இந்த மாதிரி அரிசி மாவு சாக் பீஸ் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு கோலம் போட்டுட்டு இருக்கிறேன். இது பாக்குறதுக்கே நம்மளுக்கு ரொம்ப அழகா தெரியும். இது ஆறுன பிறகு பெயிண்ட்ல கோலம் போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கும். அதனால இன்னைக்கு கம்பல்சரி போடணும் அப்படின்னு நினைச்சு முன்னாடி நாளே இதெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுக்கினேன். அதுக்கப்புறம் நம்ம வீடு மாப் பண்றது, பாத்ரூம்ஸ் இதெல்லாம் கிளீன் பண்றது அதே நாள் வச்சுக்காம முந்தா நாள் தூங்குறதுக்கு முன்னாடி எல்லாமே பண்ணிட்டு தூங்குறதுனால நம்மளுக்கு பாதி வேலை கொஞ்சம் கம்மியாகும். இது எதுக்கு சொல்றேன்னா கொஞ்சம் டயர்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் இப்படி சொல்றேன். இல்ல பரவாயில்ல எனக்கு அப்படி பிடிக்காது, காலங்காத்தால ஏஞ்சதும் நான் வீடு மாப் பண்ணாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படியே ஃபாலோ பண்ணலாம். பட் வேலை சிம்பிளா கொஞ்சம் அன்னைக்கு டயர்ட் ஆகாம கொஞ்சம் வேலை சீக்கிரமா ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முந்தா நாள் தூங்குறதுக்கு முன்னாடி பசங்க அவங்க எல்லாம் சீக்கிரமா தூங்கிடுவாங்க இல்லையா, அவங்க தூங்கின பிறகு வீடு அதுக்கப்புறம் பாத்ரூம்ஸ் இதெல்லாம் நல்லா கிளீன் பண்ணிட்டு தூங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் காலங்காத்தால ஏஞ்சி இந்த மாதிரி கோலம் போடுறது, சமையல் செஞ்சுக்கிறது, இந்த வேலை மட்டும்தான் இருக்கும். பிரசாதம் எல்லாம் செஞ்சுக்கிறது அதுதான் சொல்ல வரேன். இப்ப எல்லாம் கோலம் கூட நைட்டே போட்டுட்டு தூங்கிடுறாங்க. பட் அது எனக்கு என்னவோ அவ்வளோ பிடிக்கிறது கிடையாது. காலங்காத்தால ஏஞ்சி கோலம் போட்டா அதுல ஒரு சாட்டிஸ்ஃபைடு கொடுக்கும். ஸோ அது கூட நீங்க பண்ணலாம். கோலம் கூட நைட்டே தூங்குறதுக்கு முன்னாடி ரெடி பண்ணிட்டு தூங்கிட்டோம்னா அது கூட காலங்காத்தால கொஞ்சம் டைம் வந்து சேவ் ஆகும். அப்படியே நம்மளோட எனர்ஜி கூட கொஞ்சம் சேவ் ஆகும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அன்னைக்கு விரதம் இருக்கிறதுனால இந்த மாதிரி வேலையெல்லாம் முந்தா நாள் செஞ்சு வைக்கிறதுனால நம்மளுக்கு நிறைய டைம் வந்து இருக்கும். ஸோ that நம்ம நிதானமா எல்லா வேலையும் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ கோலம் போடுறது முடிஞ்சிச்சு. இப்போ பாக்குறதுக்கு நம்மளுக்கு கோலம் போட்டோமா அப்படின்ட்டு டவுட் வரும். பாக்குறதுக்கே அவ்வளோ அழகாவும் தெரியாது. ஆனா கொஞ்ச நேரம் ஆறுன பிறகு பாத்தீங்கன்னா இது நீங்க நிஜமாவே சாக் பீஸ்ல போட்டீங்க இல்லைன்னா பெயிண்ட்ல போட்டீங்களா அப்படின்ட்டு கண்டிப்பா கேட்பாங்க. நீங்களே வெயிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கும் அதே மாதிரிதான் தோணும். பாத்தீங்களா, நல்லா ஆறுன பிறகு எப்படி இருக்குன்ட்டு கோலம் ரொம்ப செம்மையா இருக்கும். பாக்குறதுக்கு லுக் வந்து பெயிண்ட்ல போட்ட மாதிரி இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருக்கா? கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுங்க எப்படி இருக்கு கோலம் ஆண்டி. உங்களுக்கும் இந்த மாதிரி சாக் பீஸ் வேணும்னா அதுவும் கமெண்ட்ல சொல்லிடுங்க. சீக்கிரமா நான் வந்து அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்றேன். இப்படி நம்ம தொட்டி பார்த்தாலும் நம்மளுக்கு கையில கூட ஒட்டாது, அந்த அளவுக்கு நீட்டா இருக்கும். நம்ம தண்ணி போட்டி கழுவுற வரைக்கும் இது அப்படியே நீட்டா இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு கிச்சன்ல போட்டிக்கிறதுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். பட் எனக்கு அவ்வளோ பிளேஸ் தான் இல்லை, அதனால சின்னதா சைடு பார்டர் மட்டும் போட்டு விட்டுட்டேன். இப்போ வந்து சமையல் கான்செப்டுக்கு வரலாம். நான் வந்து சாமி கும்பிடுறப்போ அதுக்காகவே தனியாக சில பொருள் எல்லாம் வச்சிருப்பேன், பாத்திரம் எல்லாம் வச்சிருப்பேன். அந்த பாத்திரம் மட்டும் தான் யூஸ் பண்ணிப்பேன். நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ண பாத்திரம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். இதுக்கண்டி சிலது வந்து தனியா எடுத்து வச்சுட்டு இருப்பேன். அந்த பாத்திரத்தை எல்லாம் நல்லா கழுவிட்டு காலங்காத்தால ஏஞ்சதும் நல்லா கிளீன் பண்ணிட்டு எடுத்து வெளியில வச்சுப்பேன். அதே விதமா ரைஸ் தேவைப்படும் இல்லையா, அதுக்காக அரிசி ஊற வச்சுப்பேன். வடை செய்யறதா இருந்தா வடைக்கு பருப்பும் ஊற வச்சுப்பேன். இப்போ வந்து அரிசிக்காக வந்து தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொதிக்கிறப்போ ரைஸ் சேர்த்துட்டேன். இன்னொரு ஸ்டவ் மேல வந்து வெல்லம் சாதத்துக்காக பாசி பருப்பு சேர்த்தி அதுவும் குக் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து இங்க புளியோதரை, லெமன் ரைஸ், கர்ட் ரைஸ் செய்யலாம்னு நினைச்சேன். பட் அது சிம்பிளா தான் முடிச்சிட்டேன். இதுக்கெல்லாம் தேவையான பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாமே ஒரு பிளேட்ல எடுத்து வச்சிடுவேன். அதுக்கப்புறம் மிக்சி போடுற வேலை இருக்கும் இல்லையா, அந்த மிக்சி போடுற வேலை மட்டும் ஃபர்ஸ்டா பாத்திப்பேன். ஏன்னா எப்போ வேணும்னாலும் கரண்ட் ஆஃப் ஆயிடலாம், அதுக்கப்புறம் வரலன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப லேட் ஆயிட்டு இருக்கும் இல்லையா, அதனால ஃபர்ஸ்ட் வேலையா மிக்சி போடுற வேலையும் பாத்திக்கணும்.
அதுக்காக தான் ஃபர்ஸ்டே காலங்காத்தால ஏஞ்சதும் தேவையானதெல்லாம் இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுக்கணும்னா நம்மளுக்கு மிக்சி போடுறதுக்குள்ளவே நம்மளுக்கு எல்லாமே ஊறிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வேலை எது செய்யணுமோ அது ஃபர்ஸ்ட் வேலை செஞ்சுக்கணும். நான் வந்து இங்க மிக்சி ஜார்ல ஃபர்ஸ்ட் வந்து புதினா ரைஸ்க்காக புதினா வந்து அரைச்சி வச்சுக்கினேன். அதுக்கப்புறம் வந்து அதுவும் கிரைண்ட் பண்ணி வச்சுக்கினேன்.
அரிசி மாவு தேவைப்படும்.
அதுக்கப்புறம் வடைக்கு தேவைப்பட்ட வடை பருப்பும் கிரைண்ட் பண்ணி வச்சுக்கினேன். இதெல்லாம் பண்றதுக்குள்ள எனக்கு சாப்பாடு வெந்துச்சு. சாப்பாடு வடிச்சிட்டு அது ஃபேன் கீழே காத்துல ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் கீழே வச்சாச்சு. அதுக்கப்புறம் இன்னொன்னு வைக்கணும், கேஸ் மேல பருப்பு அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும் இல்லையா, அது வச்சாச்சு. இன்னொரு சைடு வந்து வெல்லம் சாதம் இன்னும் கொதிச்சுட்டு இருக்கு. அது நல்லா சாஃப்டா குக் ஆனதா நல்லா இருக்கும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் டைம் எடுத்துக்குது. இப்போ வந்து இந்த சைடு வந்து கடாய் வச்சுக்கிட்டு புளிஹோர கொஜ்ஜு செய்யலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து புளிஹோர கொஜ்ஜு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அந்த கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். இதுக்குள்ளவே எனக்கு வெல்லம் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுவும் இறக்கி பக்கத்துல வச்சாச்சு. இப்போ வந்து எனக்கு தாளிச்சுக்கிறதுக்கு காஞ்ச மிளகா, பச்சை மிளகா இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா தேடாம இந்த மாதிரி பிளேட்ல எடுத்து வைக்கிறதுனால ஈஸியா வேலை முடிச்சிடும். ஸோ இப்படி எடுத்து எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ சேர்த்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கினேன். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லணும், நான் புளி கொஜ்ஜு வந்து ப்ரீமிக்ஸ் பண்ணி வச்சுக்கினேன் இல்லைங்களா. இந்த ப்ரீமிக்ஸ் பண்ணதுனால எனக்கு அஞ்சே அஞ்சு நிமிஷத்துல புளிஹோர கொஜ்ஜு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இல்லைன்னா ஒரு ஹாஃப் அன் அவர் எடுத்திருக்கும் அது புளிஹோர கொஜ்ஜு ரெடி ஆகிறதுக்கு. அது பண்ணதுனால எனக்கு அஞ்சு நிமிஷத்துல புளிஹோர கொஜ்ஜு வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த புளிகொஜ்ஜு வந்து எனக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது.
இந்த புளிஹோரைக்கு மட்டும் கிடையாது, நார்மல் சமையல் செய்யறப்ப கூட அவ்வளோ ஈஸியா இருக்கு சமையல் செய்யறது. உங்களை யாருக்காச்சும் இந்த புளி ப்ரீமிக்ஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு லிங்க் வந்து கார்டில் கொடுப்பேன். அதே விதமா நம்ம சேனலை ஒரு முறை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன். கண்டிப்பா ஒரு முறை செக் பண்ணி பாருங்க. புளிகொஜ்ஜு வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல இறக்க போறோம் அப்படின்ற ஸ்டேஜ்ல வந்து வெந்தயம் கடுகு ஃப்ரை பண்ணி பவுடர் பண்ணி வச்சிருக்கிறேன். அது கூட மசாலா பவுடர் கூட காமிச்சிருக்கிறேன். அந்த பவுடர் சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிட்டு தேவையான கொஜ்ஜு மட்டும் கடாயில வச்சுக்கிட்டு மீதி இருக்கிறத எடுத்து செப்பரேட்டா வச்சுட்டு அதுல ரைஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னா அவ்வளோதான் புளிஹோரை வந்து ரெடி ஆயிடும். இந்த மாதிரி ஒன்னொன்னா டைம் வேஸ்ட் பண்ணாம ஒன்று ரெடியான பிறகு இன்னொன்று ஸ்டவ் மேல வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு அது வந்து ரெடி ஆயிட்டு இருக்கும். அந்த சைடு வந்து வெல்லம் சாதம் ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா. தயிர் சாதத்துக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது இல்லையா. ஸோ சாதம் இன்னும் நல்லா வேகணும்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொஞ்சோண்டு சாதம் மட்டும் அதுல சேர்த்தி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் குக் பண்ணிக்கணும். இப்போ வந்து புளிஹோரை ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. எனக்கு இந்த ஒரு கடாய் மட்டுமே இருக்கு, நான்வெஜ் யூஸ் பண்ணாம. ரெண்டு மூணு வச்சிருந்தேன், பட் கெஸ்ட் வரப்போ அது மிஸ் ஆயிட்டு நான்வெஜ் யூஸ் பண்ணிட்டோம். அதனால எனக்கு இந்த ஒரு கடாய் மட்டும் தான் இருக்கு. ரெண்டு இருந்துச்சுன்னா ரெண்டு சைடு வச்சு ஒன்று ஒன்று மாத்தி மாத்தி செஞ்சிடலாம். இப்போ வந்து புதினா ரைஸ்க்காக வந்து ஆனியன்ஸ் வந்து ஃப்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கு தேவையானதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கலாம்.
ஆனியன்ஸ் ஃப்ரை ஆகிறதுக்குள்ள நான் வந்து இங்க தீபம் மாவு தீபம் ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் மாவு பிசைஞ்சு வச்சிட்டோம்னா தீபம் ரெடி பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால இந்த மாதிரி கேப் கிடைக்கிறப்போ மாவு வந்து பிசைஞ்சு வச்சுக்கினா இந்த கேப்லவே நான் லெமன் ரைஸும் ரெடி பண்ணிக்கினேன், புதினா ரைஸும் ரெடி பண்ணிக்கிட்டேன். ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. எல்லா பிரசாதமே ரெடி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். இதெல்லாம் பண்ணிக்கிட்டே நான் தீபம் கூட ரெடி பண்ணிக்கினேன். அதுக்கப்புறம் சாமிக்கு கொஞ்சோண்டு அரிசி மாவுல வெல்லம் சேர்த்து வைக்கிறது பழக்கம். அதுக்காக கொஞ்சோண்டு அரிசி மாவு வந்து கிணத்துல வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டு மாவு தீபம் வந்து செஞ்சு வச்சுக்கினேன். அதுக்கப்புறம் ஸ்டவ் மேல வந்து எண்ணெய் வச்சுட்டு இருந்தேன். இந்த கேப்லவே எண்ணெய் சூடாயிடுச்சு. வடை கூட செஞ்சு போட்டுட்டு
ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுட்டு
சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அது கூட கொஞ்சம் ப்ராசஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த ப்ராசஸ் இந்த வடை சுட்டுக்கிட்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடை செஞ்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு கிளம்பிட்டேன். நீங்க இப்போ கவனிச்சிங்கன்னா எல்லா பிரசாதமே ரொம்ப குயிக்கா செஞ்சிட்டோம் இல்லையா. ஒண்ணுக்கு ஒண்ணு இந்த மாதிரி எல்லாமே முன்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா சீக்கிரமா வேலை முடிஞ்சிடும். எக்ஸ்பெஷலி புளிகொஜ்ஜு புளிகொஜ்ஜு இருந்ததுனால அஞ்சே நிமிஷத்துல புளிகோரை வந்து ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி எல்லாமே முன்னாடி கொஞ்சம் சிலதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா நம்மளுக்கு வேலை அன்னைக்கு ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் தீபத்துல போடுறதுக்கு திரி திரி கூட முந்தா நாளே ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா அது கூட வேலை வந்து மிச்சமாகும். நம்மளுக்கு டைம் இருக்கும் இல்லையா எப்படியோ, அந்த டைம்ல இந்த மாதிரி திரி ரெடி பண்ணிக்கிறது, துளசி மாலை ரெடி பண்ணணும்னா துளசி மாலை ரெடி பண்ணிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் முந்தா நாள் ரெடி பண்ணிக்கணும்னா நம்மளுக்கு வேலை வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். நம்ம உடம்பு வந்து ரொம்ப டயர்ட் ஆகாம நிதானமா
பக்தியோட சாமி கும்பிடலாம்.
நம்மளுக்கு ஒரு முறை பசி வந்துச்சுன்னா சீக்கிரம் சீக்கிரம் சாமி கும்பிட்டு சாப்பிடணும்டா சாமி, ஃபர்ஸ்ட் சுஸ்தாவது உடம்பு எல்லாம் சாப்பிட்டே ஆகணும் சீக்கிரமா அப்படின்ட்டு தான் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம மைண்ட்ல ஓடாம இந்த மாதிரி நம்ம எல்லாமே முன்னாடி ரெடி பண்ணிக்கிட்டு சீக்கிரமா வேலை முடிஞ்சுக்கிட்டு சாமி கும்பிட்டோம்னா திருப்தியா இருக்கும். என்ன சொல்வீங்க? கரெக்டு தானே? கண்டிப்பா இந்த முறை பிரசாதம் செய்யறப்போ கொஞ்சம் முன்ன முந்தா நாள் வந்து எல்லாம் கொஞ்சம் சில வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் செய்யறதுக்கு ரெடி பண்ணுங்க. உங்களுக்கும் அந்த ஃபீல் வந்து கண்டிப்பா கொடுக்கும். நாங்க சாமி கும்பிடுறது வந்து இந்த மாதிரி செவருக்கு தான் நாமம் வச்சு கும்பிடுவோம். அதுக்கப்புறம் செஞ்ச பிரசாதம் எல்லாம் ஒண்ணு கூட மிஸ் ஆக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செஞ்ச பிரசாதம் எல்லாம் எடுத்துட்டு வந்து பக்கத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் படையல் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். இல்லைன்னா ஒண்ணு மிஸ் ஆயிட்டாலும் ஐயோ இது செஞ்சமே வைக்கலையே அப்படின்ட்டு அந்த நாள் ஃபுல்லா கவலைப்பட்டுட்டே இருப்போம். அதனாலதான் செஞ்ச பிரசாதம் எல்லாம் பக்கத்துல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பரிமாறணும். அப்போதான் எதுவுமே மிஸ் ஆகாம எல்லாம் எடுத்து வச்சோம் அப்படின்ட்டு திருப்தியா இருக்கும். இன்னைக்கு வந்து என்னோட பூஜை வந்து இந்த மாதிரி நான் முடிச்சுக்கினேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கலாம், பிடிச்சிருக்கா இல்லையான்ட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.
எங்களோட பூஜை இப்படிதான் சிம்பிளா இருக்கும். ஆனா ரொம்ப பக்தியோட செய்வோம் எந்த பூஜை செஞ்சாலும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பிரசாதம் எல்லாம் செஞ்சு நைவேத்தியம் வைக்கிறது. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்டா பிரசாதம் சாப்பிட்ட பிறகு அதுக்கப்புறம் சாப்பாடு சாப்பிடணும். பட் இன்னைக்கு வந்து இதுலவே ஒரு இலை எடுத்து எல்லா பிரசாதம் நானே சாப்பிட்டாச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப அருமையா வந்துச்சு. நம்ம பார்த்து பார்த்து உப்பு கரெக்டா இருக்கா, காரம் கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்த்து பார்த்து செய்யறப்போ ஒண்ணு கூட கரெக்டா வராது. எதுவுமே உப்பு பார்க்காம காரம் பார்க்காம செய்யறப்போ ரொம்ப நல்லா வரும். அந்த மாதிரிதான் இன்னைக்கு ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. ஸோ நான் வந்து பிரசாதம் சாப்பிட்டுட்டு இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருக்கட்டுமா? பாய்.